அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். قال الله تعالى: والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. சூரத்துல் முஃமினூன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகிறான், மேலும் அவர்கள் தமது தொழுகையை பேணிக் கொள்வார்கள். ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திற்கு அவர்களே உரிமையாளர்களாக இருக்கிறார்கள். அதிலே அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். وقال الله تعالى: وأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الرسول لعلكم ترحمون. தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தையும் கொடுத்து வாருங்கள், இத்தூதருக்கு கட்டுப்பட்டு நடங்கள், இதனால் நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்து நூரிலே குறிப்பிடுகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பதாக அபி மாலிக்கில் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், வஸ்ஸலாத்து நூருன் வஸ்ஸதகத்து புர்ஹானுன் வஸ்ஸப்ரு ضியாஉன் வல் குர்ஆனு ஹுஜ்ஜத்து லக அவ் அலைக குல்லு الناس யக்து ஃபபாயிஉ நஃப்ஸஹு ஃபமுஅத்திகுஹா அவ் மூபிகுஹா. தொழுகை ஒளியாகும், சதகா ஆதாரமாகும், பொறுமை பிரகாசமாகும், குர்ஆன் உங்களுக்கு சாதகமாக அல்லது பாதகமான சான்றாகும். அதிகாலையில் வாழ்க்கையை துவங்கும் ஒவ்வொரு மனிதனும் தனது ஆன்மாவை வியாபாரத்தில் ஆழ்த்திவிடுகிறான். ஒன்று அதற்கு விடுதலையை தேடித் தருகிறான் அல்லது அதற்கு அழிவை தேடித் தருகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும்.